உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க பிரியமாயிருக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்க போகிறாராம்? பெருகி பலுகும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு பெருக்கம் உண்டாகிறது, இல்லை என்கிற சொல் இல்லாமல் போகிறது. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 3:16 நீங்கள் தேசத்திலே பெருகி பலுகுகிற அந்நாட்களிலே. அன்பு உறவுகளே, கர்த்தருடைய வார்த்தையை உங்களை நோக்கி இப்படி சொல்லுகிறேன். நீங்கள் தேசத்திலே பெருகி பலுகும்படி இந்நாட்களில். ஆமாங்க, கர்த்தர் இன்றைக்கே உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கே சில நன்மைகளை கொடுக்க விரும்புகிறார். சில விஷயங்கள் எதிர்பாராமல் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும், நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், திட்டம் வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த கர்த்தர் என்கிற உறவிலே இருக்க வேண்டும். இல்லை என்கிற சொல் இல்லாமல் போகிறது. நிறைவை கர்த்தர் கொடுக்க போகிறார். முன்புறமும் பின்புறமும் வலமும் இடமும் பெருக போகிறீர்கள், பலுக போகிறீர்கள். உங்கள் பெயரை கர்த்தர் பிரஸ்தாபம் பண்ண போகிறார். உங்களுக்கு சொன்னதை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்லி சுதந்தரியுங்கள். இன்றைக்கே நடப்பதாக. God bless you.